Breakup ஆனதுக்கு அப்புறமா எக்ஸ் லவர் சந்தோஷமா இருந்தா இங்க முக்காவாசி பேருக்கு பொறாமையாதான் இருக்கும். நம்மள வேணான்னு சொல்லிட்டு போன ஒரு ஆள் எப்படி சந்தோஷமா இருக்கலான்னு நமக்குள்ள இருக்க ஒரு வில்லத்தனம் வெளியே எட்டி பார்க்கும். அப்படி ஒரு வில்லன் தான் இந்த கதையில வர ராகேஷ். அஸ்வினியோட சொத்து எல்லாத்தையும் புடுங்கிட்டு அவளை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிடுறான் ராகேஷ். நாட்கள் கடந்து போகுது. ஊர்லயே பெரிய கோடீஸ்வரனான விக்ரம் தன்னோட ஃபியான்சேவை அறிமுகப்படுத்த ஒரு பிசினஸ் பார்ட்டி வைக்கிறான். அதுல கலந்துகிட்ட ராகேஷ்க்கு அவன் ஏத்துக்க முடியாத அளவுக்கு ஒரு பயங்கர சர்ப்ரைஸ். யார ஏமாத்தி கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுனானோ அவதான் விக்ரமோட ஃபியான்சேவா வந்து நிக்கிறா.
நான் வேண்டான்னு தூக்கி போட்ட குப்பை ஒரு குப்பை தொட்டில தான் இருக்கணுமே தவிர வேற ஒருத்தனுக்கு பொக்கிஷமா இருக்கக்கூடாதே.
ராகேஷ் தன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அஸ்வினிய அந்த பார்ட்டில விக்ரமோட ஃபியான்சேவா எதிர்பார்க்கல. அதுவும் அவ தேவதை மாதிரி ஊர்லயே பெரிய கோடீஸ்வரனான விக்ரம் கூட வந்து நின்னத அவனால சகிச்சுக்கவே முடியல. விக்ரம் அஸ்வினிய சந்தோஷமா பாத்துக்கிட்ட விதத்தை பார்த்த ராகேஷ் பொறுமை இழந்து அங்கிருந்து ஒரு சவால் விட்டுட்டு கிளம்புறான்.
அஸ்வினி, நீ இனிமே நிம்மதியாவே இருக்க முடியாது, இருக்கவும் விடமாட்டேன். உங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றேன்னு பாருங்க.
தன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் நிம்மதியா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற ராகேஷ் ஒரு பக்கம், தன்னை தங்கமா பாத்துக்கிற விக்ரம் ஒரு பக்கம். இதுக்கு நடுவுல இருக்க அஸ்வினி ராகேஷோட பழி வாங்குற திட்டங்களை எப்படி முறியடிக்கிறா? ராகேஷ் கிட்ட இழந்த தன்னுடைய சொத்துக்களை மீட்டெடுத்தாளா? இப்படி பல கேள்விகளுக்கான பதில தெரிஞ்சுக்க கேளுங்க என்னவள் நீ ஒருத்தியே. வீக்லி புது புது எபிசோடுகளுடன் ரிலீஸ் ஆகும் audio cinema only at your Kuku F M audio book app. Download the app now.